Hamsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சிம்மம் கன்னிக்கு திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதாவது பத்து பொருத்தம் இல்லாமல் ஜாதக ரீதியாக திருமண பொருத்தம் பார்க்கறது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த திருமண பொருத்தம்ங்கிறது அதாவது எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒத்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியாக தான் இருக்குது. இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. ஏன்னா இதில் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏழாம் அதிபதி என்ன நிலையில் இருக்காரோ அதை வச்சு தான் பலன் பார்க்குறோம். ஸோ ஏழாம் அதிபதி தான் எல்லாமே அப்படிங்கிறதுனால ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குதோ, எந்த நிலையில் அமைஞ்சிருக்குதோ அதன் அடிப்படையில் அவரது செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த செயல்பாடுகளுக்கு இது போன்ற அமைப்புகளில் ஏன்னா ஜாதகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள்ங்கிறது பிறக்கும் பொழுது கோச்சாரம் என்ன வருதோ அதை அப்படியே ஜாதகமா எழுதுறோம் இல்லையா? அந்த ஜாதகமாக அமையப்பட்ட விஷயங்கள் அப்படியே வந்து செயல்பாட்டில் இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா பிரேஸ் மட்டம் போடுறோம் இல்லையா? அப்போவே இந்தந்த இடத்துல இது இது இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து முயற்சி பண்ணி அது செஞ்சோம்னா சரியா இருக்கு இல்லையா? அது மாதிரி கடவுள் வந்து நம்ம பிறக்கையில ஒரு கோச்சார ரீதியாக நம்ம பிறக்கையில ஒரு பிக்சரா ஒரு இது வந்து அமையுது. அந்த ஜாதகங்களை நம்ம வந்து சரியான முறையில அது வந்து பயன்படும். அதாவது நல்லது நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கிற மாட்டோம். ஏதாவது ஒரு கெடுதல்கள் ஏற்படும் பொழுதுதான் ஜோதிடரை தேடுவோம். அது மாதிரியான விஷயங்கள்ல முதல்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், எண்ணங்கள் நமக்கு வந்து அப்பதான் வரும். அப்ப நல்ல விஷயங்கள் வந்து மறைஞ்சு போயிடும். இந்த தேவையில்லாத விஷயங்களை மட்டும் நம்ம வந்து கருத்துல வச்சுக்குவோம். அதுக்காண்டியே நம்ம வந்து ஜோதிடரை தேடி வருவோம். ஐயா ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுங்க, இந்த மாதிரி நடந்துச்சுன்னு யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கலை அப்படின்னு சொன்னா வந்து சொல்லுவாங்க. திருமண பொருத்தம் பார்த்து சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து திருப்பி காலம் பூரா நம்மளை ஜோதிடரை வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து தேவையில்லாததா போயிடும். நான் வந்து ஜோசியத்தை நம்புறதில்லை, நான் வந்து ஜோதிடர்கிட்ட போறதே இல்லை அப்படின்னு சொல்லி நல்லா இருந்தா வரமாட்டாங்க. அதே இடத்துல அவங்களுக்கு நல்லா இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இத்தனை ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்தேன், ஒரு ஜோசியர் கூட உருப்படியா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வருவாங்க. அப்ப ஜாதகம் சரியாக இருந்தா அவங்களுக்கு ஜோசியர் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். பணம் காசுகளும் அவங்ககிட்ட கூடுதலா இருக்கும். அவங்க பிறந்த நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கை நல்லாவே போகும். அப்ப இது மாதிரியான ஜாதகத்துல என்ன அமைஞ்சிருக்கோ அந்த அமைப்புக்கு தகுந்தபடி தான் நம்மளால வாழ முடியுமே தவிர நம்ம எதையும் பெருசா மாத்திட்டு வாழ முடியாது. இருந்தாலும் கூட நம்மளுடைய முயற்சிகள் ஓரளவிற்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு ஓரளவிற்காவது நம்ம வந்து நல்ல ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாகத்தான் இந்த பத்து பொருத்தத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். பத்து பொருத்தம் இல்லாம இந்த ஜாதக பொருத்தம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சிம்மமும் கன்னியும் பார்க்கலாம். பாருங்க, லக்னாதிபதியான சூரியன் பாருங்க ஆட்சியா இருக்கார். சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால ஓரளவிற்கு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் சனியும் ஆட்சியா இருக்கு. அப்ப இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். தசாபுக்திகளின் அடிப்படையில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நடுவில் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இங்கே இருக்கட்டும்.
பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டால், இந்த சனி வந்து 6ஆம் அதிபதியாக வர்றதுனால, 6ஆம் அதிபதியாகி அவர் 7ல் வந்து உட்கார்றதுனால இவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அப்போ இந்த வாய்ப்புகளை அவர் சனி வந்து ஆட்சியாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை ஒரு மன சங்கடங்களை கொடுப்பார். சூரியன் சனி பார்த்துக்கிட்டாலே கொஞ்சம் சங்கடமான அமைப்புகளை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த சனியை கீழே போட்டாலும் 6ஆம் அதிபதியா முழுமையாக செய்வார். இங்கே இருக்க வேண்டிய சனி இங்கே இருந்தால் 6ஆம் அதிபதியாகி முழுமையான கெடு பலன்களை கூடுதலாக 7ஆம் இடத்தின் வழியாக என்ன செய்ய முடியுமோ, நல்ல பலன்களை எல்லாம் விட்டுட்டு சனி பெரும்பகுதியாக கெடு பலனைத்தான் செய்வார். அதுக்கு ஏற்றார் போல இந்த அமைப்புக்கு கடுமையான பலன்களை திருமணமாகும், விவாகரத்தாகும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது மாதிரியான தேவையில்லாத ஒரு பெண்ணோட இல்லாமல் இன்னொரு பெண்ணோட வாழ்றேன் அப்படிங்கிறது மாதிரியான, இவனுக்கு அவன் பரவாயில்லையோ அவனுக்கு இவன் பரவாயில்லையோ அப்படிங்கிறது மாதிரியான தேவையற்ற சிந்தனைகளை கொடுத்து சிம்மராசிக்காரவங்க கொஞ்சம் கோவக்காரவங்க தான் இருந்தாலும் அந்த கோபம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ சிம்மராசிக்காரவங்க வந்து கோவப்படுறதை ரொம்ப குறைச்சிக்கணும், மனைவியை வந்து நல்லா அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவில் சொல்லிகிட்டே வரேன். அப்போ மனைவியை நல்லாவே அனுசரித்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து சிம்மராசிக்காரவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 5ல சனி இருந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் எப்பவுமே 5ல சனி நல்லதுன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா காதல், தேவையில்லாத காதல் அல்லது திருமணம் கடந்து 10 வருஷம் கழிச்சு கூட ஒரு காதல் ஏற்படும். அந்த காதல்னால குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை அந்த சனி தருவார். 5ல இருந்தால் தேவையற்ற காதல்கள் அல்லது காதல் பண்ணியே திருமணம் பண்ணாலும் கூட அந்த இடத்துல பிரச்சனைகள், காதல் நிற்காது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பெண்ணோடு இல்லாமல் அடுத்தடுத்து கூடுதலாக பெண்ணோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அவர் வந்து கண்டிப்பாக தருவார். ஏன்னா 5ல இருக்கிற சனி அவ்வளோ ஒரு கடுமையான பலன்களை கொடுப்பார். அதுக்காண்டி மற்ற அமைப்புகளையும் பார்க்கணும். இப்போ 5ல சனி இருக்குங்கிறதுக்காக ஒரு குழந்தையை நம்ம வந்து தள்ளி வைக்க முடியாது. ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்துல இது மாதிரியான அமைப்புகள் இருக்கையில பெற்றோர்கள் என்ன செய்வீங்க, பயந்துக்கிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்பீங்க. அந்த ஜோசியர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா நீங்கள் பயந்துக்கிட்டே இருப்பீங்க. இதற்கு விதிவிலக்குகள் நிறைய இருக்குது. அப்போ விதியை மட்டும் பார்க்காம நம்ம விதிவிலக்குகளையும் ஓரளவுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கார் இல்லையா, இந்த சனி தப்பு பண்ண வச்சாலும் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கார். அந்த தப்பு நேர்மையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல இன்னும் சில மாற்றங்களை நம்ம வந்து பண்ணி இதை வந்து ஒரே இதுல நம்ம வந்து பலன் சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற கிரக இணைவுகள், செவ்வாயின் பார்வை, குருவின் பார்வை, இது மாதிரியான சுப கிரக பார்வைகள், அடுத்து பாவ கிரக பார்வைகள், சேர்க்கை, இணைவு, இப்படி பல விஷயங்களை இதில் வந்து பொருத்தி பார்க்கணும். இது ஒன்று மட்டும் தீர்வல்ல அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த சனியை வந்து 7ல் போட்டாச்சு, 6ல் போட்டாச்சு, 5லையும் போட்டாச்சு. சரி, 8ல் இருந்தாலும் இவர் வந்து நன்மையை செய்ய மாட்டார். 8ல் சுத்தம். சிம்மராசிக்கு தேவையில்லாத ஆகாத பிரச்சனைகளை பூரா கொண்டு வந்து விட்டுருவார் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள். ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்கறனால குடும்பத்தை கெடுத்து குடும்பத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார். அப்போ குடும்ப அமைப்புகள்லாம் சிக்கலாக போய் அமைஞ்சிரும். வறுமை, குடும்பம் வந்து வறுமையாக வாழும். பணங்காசு வசதி வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக வறுமை என்கின்ற நிலையை இந்த குடும்பம் அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த சிம்மராசிக்கு இப்படி இருக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்ததாக இந்த சிம்மராசிக்கு 7ஆம் அதிபதி நிலையை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக மேசத்தில் போட்டால் அவர் நீசமாயிடுவாரா? மேசத்தில் இந்த சனியை வச்சோம்னா கண்டிப்பாக அவர் வந்து இங்கே வந்து நீசமாயிடுவார். மேசத்தில் நீசமடையும் பொழுது நற்பலன்களை தரமாட்டார். ஆனாலும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியத்தை கெடுத்து போடுவார். அதே பாக்கியஸ்தானத்தில் இருந்தும் வேஸ்ட்டு. அப்போ சனி இருந்தால் புண்ணியம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி வந்துடும். 10ஆம் இடத்துக்கு இதே சனி 10க்கு வந்துச்சுன்னா சிக்கல். 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலை அமைப்புகளில் போயிடுவாங்க. வேலை அமைப்புகளில் போயிட்டு அதுலேயே மும்முரமாக இருப்பாங்க. ஸோ குடும்பத்தை வந்து கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். அடுத்ததாக தாயின் பேச்சை தட்டாமல் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்கையில் தாயின் பேச்சை ஓரளவுக்கு கேட்குற மாதிரி தாய் புடிவாதக்காரராக இருப்பார். இது வலுவாக இருக்கார் அப்படின்னு பார்க்கையில் இந்த இடத்துல சூரியன் வந்து மாறி இருந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலான ஒரு அமைப்புகளை கொடுத்துரும். இந்த சூரியன் வந்து இங்கே இருந்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து 4ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சந்திக்கையில் அம்மாவின் பேச்சையை கேட்டுக்கிட்டு மனைவியை வந்து துரத்தி விட்டுருவார். அப்போ இந்த அமைப்புகளுக்கு, இது மாதிரியான அமைப்புகளுக்கு கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து முன்னாடியே சொல்லி பார்க்குறது ரொம்ப நல்லது. சொல்லிட்டு அதை வந்து செய்யலாம். அடுத்ததாக இப்போ சூரியன் இங்கே இருக்கார். மறுபடியும் அதை அவர் வந்து ஆட்சியாகவே போட்டுருவோம். ஆட்சியாகவே இருக்கட்டும், அதை முடிச்சிருவோம். சனியை முழுசாக முடிச்சிருவோம். இப்போ வந்து சனி வந்து 11ல் இருக்கார். இப்போ நல்லதா அப்படின்னு கேட்டால் 11ஆம் இடத்தின் பலன்களை கெடுப்பார். சரி, 11ஆம் இடத்தின் பலன்கள் என்ன? ரெண்டாவது திருமணத்தை கெடுப்பார். முதல் திருமணம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனையும் கெடுப்பார். ஏன்னா சூரியனை பார்க்குறாரு இல்லையா 11ல இருந்து. அப்போ சூரியனுடைய அமைப்புகளும் கெடுது, சனியோட அமைப்பு. அப்போ எப்படி இருந்தாலும் இங்கே வந்து பிரச்சனைகளை தருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் இடத்தை தான் சனி தொடர்பு கொள்கிறார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. ஏன்னா வரட்டு பிடிவாதமும் கோபமும் ஒருவரை வந்து வாழ வைக்காது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். வரட்டு பிடிவாதம் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ அனுசரித்து போகணும். இது பிரிவை வந்து பெருசாக கொடுத்துறாது. இந்த இடத்துல 11ல் இருக்கையில் சனி வந்து பிரிவை பெரிதாக தரமாட்டார். ஏன்னா 6க்கு 6ல் தான் இருக்காரு. இருந்தாலும் 6க்கு 6ன்னு சொன்னால் கூட நான் வந்து இதை வந்து சப்பக்கட்டுன்னு சொல்லுவேன்.
6க்கு 6ல் இருக்கார் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்றது வந்து தப்பு. இந்த 6ஆம் இடத்து பலனையும் இந்த 7ஆம் இடத்து பலனையும் இவர் வந்து சேர்த்து 11ல இருந்து லக்னாதிபதியை அனுபவிக்க வைப்பார். அப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களை அனுபவிக்க வைக்கிறதுக்காண்டி பல சிக்கல்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக 12ல் வச்சா நல்லா இல்லை, கணவன் மனைவிக்குள்ள நல்லா இருக்காது அப்படிங்கிறது சஷ்டாஷ்டம் என்கின்ற நிலையை அடையும். சரிங்க, லக்னத்திலேயே ரெண்டையுமே சேர்த்து போட்டாலும் நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் 6ஆம் தேதி வர்றதுனால லக்னத்தில் இருந்தால் மனைவியோட வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். அடுத்ததாக 2ஆம் இடத்துல போடுறோம். சரி, 2ல் போட்டால் குடும்பத்தையும் கெடுப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டகம் வந்துடும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள வெளிப்படையாக திட்டிக் கொள்ளக்கூடிய தேவையில்லாத வார்த்தைகளை அசிங்க அசிங்கமாக பேசிக்குவாங்க, கடுமையான வார்த்தைகளில் விமர்சனம் பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேருமே அடிச்சு உருள்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகளை இந்த இடத்துல சனி இருக்கையில் கொடுப்பார். குரு இருந்தால் அந்த பலன்களை வந்து குறைச்சிக்குவார். குரு பகவான் இந்த இடத்துல இருக்கையில் அவருடைய பலன்களை வந்து குறைச்சி செய்வார். அதனுடைய சண்டை போடையில் வெளியில தெரியாது. சனியாக இருந்துன்னா வெளியில தெரியும், ரொம்ப கேவலமாக சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உச்சமாக போடுறோம். உச்சமாகும் பொழுது பாருங்க, 5ஆம் இடத்தை பார்ப்பார். அடுத்ததாக 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், பாகிஸ்தானத்தையும் பார்க்கிறார். உச்சமாக போட்டால் இந்த இடத்துல பெரிய பலன்கள் ஒன்றும் செய்யாது. ஆனால் 3ஆம் இடத்துல வரையில கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகளை கொடுத்துரும். அப்போ சனி வந்து கடக சிம்மத்துக்கு பெரிய நன்மை கண்டிப்பாக தரமாட்டார். இந்த இடத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகளை கொடுக்கும். வெளியூரில் வேலை பார்க்குற மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வீட்டுக்கு வர்ற மாதிரியான வாய்ப்புள்ள அமைப்புகளை இந்த இடத்துல கொடுக்கும். அதே நேரத்தில் இப்போ வந்து இங்கே வச்சோம்னா 4ல் இருக்கையில் 10 பார்ப்பார். இது வந்து ரொம்ப ஒரு கடுமையான நிலையாக இருக்கும். 4ல இருந்து 10ஆம் இடத்தை லக்னத்தை தொடர்பு கொள்ளையில் தாய் சொல்வதே மந்திரம் அப்படிங்கிறது மாதிரி ஆயிரும். அம்மா என்ன சொன்னாலும் சரி அப்படிங்கிறது மாதிரி ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, 10ல் இருக்கையில் என்ன செய்யணும்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி அங்கே வேலை அமைப்புகளுக்காண்டி சண்டைகள் சச்சரவுகள் வரும், ஒற்றுமை இருக்காது. இந்த இடத்துல தாய் சொல்கிறது தான் மந்திரம் அப்படிங்கிறது மாதிரியான அந்த பிரச்சனைகளை வந்து கூடுதலாக செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த இடத்துல கொடுத்துரும். அப்போ 4ஆம் இடம் 4 10ஆம் இடங்கள் வந்து ஒருவருக்கு ரொம்ப ஒரு பெண்ணுக்கு வந்து 4ம் 10ம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஆணுக்கு வந்து 4ஆம் இடமும் பெண்ணுக்கு வந்து 10ஆம் இடமும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டும் வலுத்து இருந்துச்சுன்னா டைவர்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது நிறைய ஜாதகங்களை. இது மாதிரியான அமைப்புகளில் இந்த அமைப்பு வந்து அப்படி ஒன்றும் சரியான அமைப்புகள் இல்லை. சரி, ஒருவேளை அம்மா இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல திருமணம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய் இருக்கிறவர்களும் கொஞ்சம் சிக்கல், ஏன்னா தாய் இருக்கிறவர்களும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம கன்னியா லக்னத்துக்கு போயிடுவோம். சரி, சூரியனை வைக்கணுமா? சனி இங்கேயே வச்சுட்டோம். சூரியன் 7ல் இருக்கார்.
சரி, இது அடுத்தடுத்து வரையில வரும், அதனால இது இப்படியே இருக்கட்டும். சூரியன் ஆட்சியாகவே போட்டபடி இருக்கட்டும். அடுத்ததாக கன்னியா லக்னத்துக்கு பார்ப்போம். கன்னியா லக்னம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இப்போ கன்னியா லக்னம் வரையில உங்களுக்கு ஆப்போசிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இப்போ நான் வந்து அதுக்கும் சொல்லுவோம் தான் பார்த்தேன், இருந்தாலும் வேண்டாம். ஆப்போசிட்டாக என்ன வருது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் இல்லையா? ஏன்னா 12க்கும் சொல்லையில் இதே இது அங்கிட்டு மாறும் இங்கிட்டு மாறும் அப்படிங்கிறதுனால ஒரே விஷயங்கள் தான் எல்லா இடத்துலையும் மாறி மாறி வரப்போகுது. அதனால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இவருடைய அதிபதி வந்து கன்னியா லக்னத்தின் அதிபதி வந்து புதனாவார். இந்த புத பகவான் பார்ப்போம். எல்லாமே பின்னாடி போகுது என்னன்னு தெரியலையே ஏதோ. இப்போ பாருங்க, புதன் வந்து இங்கே இருக்கார். புதன் வந்து லக்னத்தில் இருக்கார். ஒரு நல்ல அமைப்பு. கேந்திராதிபதி தான். ஆனால் கேந்திராதிபதிய தோஷத்தை லக்னாதிபதியாக இருக்கையில் பெரும்பகுதி செய்ய மாட்டார். அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆட்சியாக இருக்கையில் எந்த விதமான பிரச்சனைகளையும் தரமாட்டார். இதே புதன் வந்து நீசமாகிறார் அப்படின்னு சொன்னால் சிக்கலை தருவார். முதல்ல நம்ம சூரியனுக்கு சொல்லலை, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கூட லக்னாதிபதியாக இருந்தால் கெடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வந்து ரொம்ப கருத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இதை இங்கே புதனை போட்டோம்னா இப்போ வந்து புதன் வந்து நீசமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் எண்ணங்கள் வந்து தலைகீழ மாறி போயிடும். அப்போ உச்சமாக இருக்கையில் ஒரு அமைப்புகளை செய்வார்.
அப்போ இது மாதிரியான நிறைய சிந்தனைகளை தேவையில்லாதவைகளை தரக்கூடிய வாய்ப்புகளை அவர் தருவார். அதனால இந்த புத பகவான் வந்து ஆட்சியாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் 6 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ஸோ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 5ல் இருக்கலாமா அப்படின்னா காதல் வரும். காதல் வர்றதுனால பிரச்சனைகள் வரும். காதல் வந்து வெற்றி அடையும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. எந்த ஒரு லக்னாதிபதியும் 5ல் இருந்தால் அவங்க வந்து காதல் வந்து எளிதில் வரக்கூடிய வாய்ப்புகள். நம்ம எளிதில் காதல் வசப்படுவாங்க, ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். சிறு வயதிலே ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ 5ல் இருக்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 7ம் 5ம் தொடர்பு கொண்டால் காதல் திருமணம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஏழாம் அதிபதியான, சரி, இந்த ஏழாம் அதிபதியான அதையும் வச்சுக்காட்டு, ஏழாம் அதிபதியான குரு பகவான், ஏழாம் அதிபதியான அந்த குரு பகவான் 5ல் இருந்தால் காதல் வரும். ஆனால் இங்கே 5 நீசமாவார், விபரீத காதல்னு சொல்லலாம். இந்த இடத்துல காதலில் கூட ஒரு விபரீதமாக இருக்கும். ஒன்று வயசு கூடுதலாக இருக்கும், காதல் அமைப்புகள்லையும் அந்த மாதிரியான வயது கூடுதலாக இருக்கும், அதிகமான டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு 10 வயசு கூட கூட வந்துடும். அப்போ அம்மா வயசுக்குள்ள பொண்ணை கூட திருமணம் பண்ணுற மாதிரி, காதல் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகளில் திருமணம்னு வராது, காதல்னு வரும். அப்போ பலன்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு படி மாறும். அப்படிங்கிறதுனால நீசமாக இருக்கையில் நீசம் சார்ந்த விஷயங்களில் கேஸ்ட் வித்தியாசம், அதிகமான கேஸ்டில் வந்து ரொம்ப லோ கேஸ்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த இடத்துல கொடுத்துரும். அதனால இது வேண்டாம், அது காதல் திருமணத்துக்குன்னு அது தனியாக பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து ஏழாம் அதிபதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான லைவ். அதனால் இந்த லைவில் நம்ம வந்து ஏழாம் அதிபதியை மட்டும் பார்ப்போம். இப்போ ஏழாம் அதிபதியான குரு பகவான் இப்போ இங்கே இருக்கார். இந்த குரு பகவான் என்ன செய்வார்? இங்கே இருக்கையில் ரெண்டு பேருமே சம சப்தமாக இருக்கையில் நல்ல அமைப்புகளை தந்தே தீரணும். ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் பாதகாதிபதி தான். குரு பகவான் வந்து பெரிய பாதகங்களை இந்த இடத்துல கொடுக்க மாட்டார், நல்ல குணத்தை கொடுப்பார். நல்ல குணத்தை, உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் நல்லா கொடுப்பார். எந்த விதமான தீமையான பலன்களை ரெண்டு பேரும் ஆட்சியாக இருக்கையில் பெருசாக ஒன்றும் கொடுத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா எதிர்த்தன்மை கொண்டாலும் இந்த கிரகங்கள் வந்து நன்மையை தான் செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் இல்லை. பெரிய எதிர்த்தன்மைகள் இந்த இடத்துல வராது. கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு அமைப்பு தான். மற்றபடியில் புதன் வந்து 10க்கு அதிபதி வரார். இப்போ கல்வி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். குரு பார்க்கையில் கூடுதலான அமைப்புகள்லாம் இந்த இடத்துல நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். புதனுடைய அமைப்புகளில் அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பண்ணுற அமைப்புகளில் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த இடத்துல பார்ப்போம். இப்போ வந்து குரு வந்து இந்த இடத்துல நீசமாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் காதல் அமைப்புகள் இப்போ சொன்னோம் இல்லையா, விபரீத காதல்னு சொன்னோம் இல்லையா, இப்போ இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னு சொன்னால் திருமணம் நிற்காது. ஏன்னா விபரீத காதல்னா அது ஏடாகுடம் தானே. அப்போ அந்த இடத்துல ஏடாகுடமாக போகல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த காதல் வந்து கைகூடாமல் போகிறதுக்கோ அல்லது திருமணமே வந்து உங்களுக்கு வீணாக போயிடும். அப்போ திருமணம் பண்ணிட்டு ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒன்றும் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க. அப்பா ஒரு ஜாதியாக இருக்கும், அம்மா ஒரு ஜாதியாக இருக்கும். இப்படி இந்த மாதிரியான தேவையில்லாத கலப்புகளை மனதிற்கு ஒவ்வாத விஷயங்களை அந்த இடத்துல செஞ்சுருவார். ஆனால் குரு நீசமானாலும் புதனை பார்க்குறார். இது ஒரு நல்ல அமைப்புன்னே சொல்லலாம். ஏன்னா புதனை பார்க்குறார் இல்லையா, அப்போ இந்த அமைப்பு கூட ஒரு நல்ல ஒரு மனைவியை எதிர்பார்க்க முடியாது. மனைவி இவர் எதிர்பார்த்தது மாதிரி மனைவி அமையாது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர் என்ன எதிர்பார்ப்பார்? அழகான மனைவி வேணும்னு எதிர்பார்ப்பார். ஆனால் இங்கே குரு வந்து சனியோட வீட்டில் இருக்கிறனால கொஞ்சம் அழகு குறைவாகத்தான் இருக்கும், நீசமான ஒரு அமைப்புகள்ல. கேந்திரத்தில் இருக்கையில் ஒரு நல்ல அமைப்பு, மனைவினால் வருமானம். ஏன்னா பலன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, கேந்திரத்தில் இருக்கையில் ஒரு நல்ல அமைப்பை செய்வார். 4ல் இருக்கார். குரு வந்து தன்னுடைய வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நல்ல ஒரு மனைவின்னு சொல்லலாம். லாபகரமான சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனைவியாக இவர் இருப்பார். இந்த இடத்துல வச்சோம்னா 6ல் இருக்காரு. 6ல் இருந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள். 7ல் இருந்தால் பரவாயில்ல, 8ல் இருக்கிறது சுத்தம். 7ல் இருந்தால் திருமணம் வந்து லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் வரும். 8ல் இருந்தால் ஏன்னா பாதகாதிபதி இல்லையா, என்னதான் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி பாதக மாரகாதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் லேட் திருமணத்தை கொடுப்பார். 8ல் இருந்தால் குரு 8ல் இருந்தால் நல்ல பலனான்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள், உள்ளூரில் இருக்க முடியாது. அப்போ மனைவியோட சேர்ந்து வாழலை அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டும். ஏன்னா மனைவியோட அவர் சேர்ந்து வாழ மாட்டார், போயிட்டு போயிட்டு ஊருக்கு போயிட்டு போயிட்டு வருவார் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். வெளிநாடுக்கே போயிடுவார் 2 வருஷத்துக்கு ஒருக்கா அல்லது 5 வருஷம் கூட இருந்துட்டு அதுக்கு கூடிய வாய்ப்புள்ள ஜாதகங்கள் இப்படி வந்துடும் அப்படின்னா. ஆனால் இந்த 8 2 தொடர்புகள் வந்து வெளிநாட்டு பணத்தை கொண்டு வந்து சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியான அமைப்புகள். சரி, 9ல் இருக்கார். 9ல் இருந்தால் இந்த 7ஆம் இடத்துக்கு ஒரு 3 அப்படி இருந்தால் சிறு தூரத்தில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவார். இங்கேயும் அந்த அமைப்புகள் கொஞ்சம் சிரமந்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3ல் மறையக்கூடாது. அடுத்ததாக 9 வந்து பாக்கியஸ்தானம் தான். ஆனால் பாக்கியம் எப்படி கிடைக்குது அப்படின்னா சிறு தூர பிரயாணத்தின் மூலமாக பாக்கியங்கள் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். இங்கே பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல அமைப்பு, கல்வி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும், நல்ல படிப்பு, உயர்கல்விகள், மருத்துவர், டீச்சர் போன்ற உயர் அமைப்புகளில் வந்துடுவாங்க. டீச்சர் போன்ற நல்ல அமைப்புகளில் நல்லாவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த இடத்துல பெறுவாங்க. அதனால இந்த இடத்துல மனைவியின் அமைப்புகள் 4 10ஆம் இடங்களை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வேலை, பேங்க்கில் வேலை பார்க்குறது, புதனுடைய துறைகளில் ஏதாவது ஒரு வேலை பார்க்குற மாதிரியான வாய்ப்புகளில் நல்லாவே இருப்பாங்க. அடுத்ததாக இங்கே 11ஆம் இடத்துல போட்டோம்னா இங்கேயும் நல்ல அமைப்பு தான், பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். இந்த 4ஆம் இடத்தின் அமைப்புகளை மட்டும் கெடுப்பார், அது வேண்டாம். நமக்கு 7 மட்டும்தான் பார்க்குறோம், அதனால 4ஆம் இடத்தின் அமைப்புகளை நம்ம பார்க்க வேண்டாம். அடுத்ததாக இவர் 12ல் போட்டோம்னா வெளிநாடு அமைப்புகள் தான், இப்பவும் தூர இடங்கள்ல இருப்பார். அப்போ பக்கத்தில் இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. அப்போ பிரிவுகள் என்பது உறுதியாக தெரியக்கூடிய அமைப்புகள். இது ரெண்டுமே வந்து 8, 12 வெளிநாடு அமைப்புகளுக்குள்ள வந்துடும். சரி, இப்போ லக்னத்திலேயே குரு வந்துட்டார் அப்படின்னு சொன்னால், லக்னத்திலேயே குரு வந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போவாங்க, நல்லா இருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஒற்றுமையை மேலோங்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஜாதகமாக இந்த ஜாதகம் அப்படியே மாறிடும். எல்லா அமைப்புகளுமே தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்புகளை இந்த இடத்துல பெறுவாங்க. அடுத்ததாக அந்த குருவை வந்து 2ஆம் இடத்துல போட்டோம்னா என்ன நடக்குது அப்படின்னா கடுமையான சண்டைகள் கண்டிப்பாக நடக்கும். கடுமையான சண்டைகள் கணவன் மனைவிக்குள்ள மட்டும், ஆனால் வெளியில் தெரியாது. வெளியில தெரியாத சண்டைகளை இது மாதிரியான அமைப்புகள்லாம் கொடுப்பாங்க. அப்போ கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே ஒரே ரூமுக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க, வெளியில் தெரியாது. நைட்டில் சண்டை போடுவாங்க, பகலில் அவங்க பாட்டில் இருப்பாங்க, வெளியே தெரியாமல். ஒற்றுமைகள் ஓரளவிற்கு குடும்பம் ஓடும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். குடும்பம் எப்படி இருந்தாலும் குடும்பத்தை அனுசரித்து போவாங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளை இந்த இடத்துல குரு இருக்கையில் பெறுவாங்க. அடுத்ததாக இந்த குரு எடுத்து 3ஆம் இடத்துல போடுறோம். 3ஆம் இடத்துல இந்த குருவை வச்சோம்னா எப்படி இருக்கும் பாருங்க. 3ஆம் இடத்துல இருந்தால் பிரிவு அப்படிங்கிறதுல உறுதியான அமைப்பு. அதே இடத்துல 4ஆம் இடத்துல வந்தாலும் வெளிநாடு அமைப்புகளுக்குள்ள வந்துடுவாங்க. 4ல் வந்தாலும் 8, 12 ஓரளவுக்கு குருவின் பார்வையில் வர்றதுனால வெளிநாடு அமைப்புகளுக்குள்ள வெளி மாநிலம் போன்ற தூர இடங்கள்ல வந்துடுவாங்க. இந்த 3ஆம் இடத்துல இருந்தாலும் தூர இடங்கள் தான். அப்போ ஒரு சில இடங்கள் மட்டும்தான் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லா கிரகத்துக்குமே வந்து அந்த மாதிரி தான் அமையுது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இது மாதிரியான அமைப்புகள் பார்த்துக்குங்க. வெளி மாநிலம் வெளிநாடு இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் நல்ல நேரத்தில் பிறக்கிறது இல்லை இல்லையா? அது மாதிரியான பிரிவுகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இயற்கையாகவே குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நிறைய குடும்பத்தில் இருக்குது. நிறைய குடும்பத்தில், 1-2 குடும்பத்தில் இல்லைங்க, நிறைய குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் பிரிவுகள் வந்து கூடுதலாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அது மாதிரியான அமைப்புகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டே வரோம். அப்போ இந்த இடத்துல குரு என்ன இருக்கார், 3ல இருக்கார், அப்பவும் பிரிவை கொடுக்குறாரு. அப்போ ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த கிரகங்கள் வந்து நன்மையை தருதுன்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லையும் எல்லா கிரகங்களும் நன்மையை தர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு 4-5 இடம் 3 இடத்துக்குள்ளதான் உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளாக குருவாக இருந்தாலும் சில இடங்கள்ல பிரச்சனைகளை தர நம்ம பார்க்க முடியுது. அப்போ 80% குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த நிலைக்கு இதுதான் காரணம், பிரிவுக்கு இதுதான் காரணம். இது மாதிரியான அமைப்புகள் இருக்கையில் நீங்களே வந்து வெளிநாடு போகலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகளுக்குள்ளே வந்துடணும். அந்த மாதிரி சிந்திச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத செயல்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரி, அடுத்ததாக நாளைக்கு துலாமும் விருச்சிகமும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.